எங்கள் படித்ததில் பிடித்தது யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வாரமலர் சிறுகதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் செய்யவும். இது மேலும் கூடுதலான வீடியோக்களை வேகமாக செய்ய என்னை ஊக்குவிக்கும். எனது வீடியோக்களை உடனடியாக பெற நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் செய்ய மறக்காதீர்கள். இப்போது நாம் கதைக்குள் செல்வோம்.
புதுமைப் பெண். பகலவன் ஓய்வெடுக்க தயாராகும் அந்தி நேர மாலை பொழுது. நெடுஞ்சாலையை கடக்க இயலாமல் நீண்ட நேரமாய் நின்று கொண்டிருந்தார் முதியவர் ஒருவர். எதிரும் புதிருமாய் ஓடிக்கொண்டிருந்த வாகனங்களின் வேகம் அச்சுறுத்துவதாக இருந்தது. ஐந்து நிமிடத்திற்கு மேலாக சாலையை கடக்க இயலாமல் காத்திருந்தவர் பொறுமை இழந்து நடக்க முற்பட்டார். அப்பொழுது மின்னல் வேகத்தில் வந்த கார் ஒன்று கண் இமைக்கும் நேரத்தில் முதியவரை மோதிவிட்டு நிற்காமல் பறந்தது. அவர் அணிந்திருந்த மூக்கு கண்ணாடி ஒரு புறமும் செருப்புக்கள் இன்னொரு புறமும் தெறித்தோடி விழுந்தன. சாலையின் எதிர்ப்புற தேநீர் கடையில் இருந்து சிலர் ஓடி வந்தனர். முதியவரை தூக்கி நிறுத்தி முகத்தை பார்த்த ஒருவன், ஐயோ, நம் வாத்தியாராச்சே, படுபாவி பையன் நிற்காம போயிட்டானே பதறினான். சற்று நேரம் போக்குவரத்து தடைப்பட்டிருந்த நிலையில் அவ்வழியே வந்த ஒரு வாகனம் நிகழ்விடத்தில் நின்றது. என்ன நடந்தது என புரியாமல் வாகனத்தில் இருந்து கீழே இறங்கினாள் கண்ணம்மா. சிதறிக் கிடந்த மூக்கு கண்ணாடியை கையில் எடுத்து முதியவரை நோக்கி ஓடினாள். கால் முட்டியிலும் உள்ளங்கையிலும் சிராய்ப்பு அதிகமாய் இருந்தது. சேலையை கிழித்து வழிந்து கொண்டிருந்த இரத்தத்தை துடைத்து முதியவன் முகத்தை பார்த்தாள். லேசான மயக்கத்தில் இருந்தவரிடம், வீடு எங்கே இருக்கு ஐயா, விலாசம் சொன்னா கொண்டு விடுகிறேன் என்றாள் கண்ணம்மா. அப்பொழுது அவளது மொபைல் போன் ஒலிக்க ஆரம்பித்தது. அதை எடுத்து பார்க்காமல் முதியவருக்கு முதலுதவி செய்வதில் கவனம் செலுத்தினாள். கூட்டத்தில் இருந்த மற்றொருவர், இவர் இங்க ஊர் வாத்தியாரு, ஓய்வு பெற்று ஒரு வருஷம்தான் ஆகுது, கொஞ்ச தூரத்தில் தான் அவர் வீடு இருக்கு, காலை மாலை வேளையில் தினமும் தேநீர் குடிக்க வருவார். படுபாவி பைய, ஐயோ மோதிட்டு நிற்காம போயிட்டானே, ஆனா அந்த வாகனத்தின் பதிவெண்ணை நான் குறிச்சிட்டேன் என்றார். அப்போ காவல்துறையில் ஒரு புகார் எழுதி கொடுப்போம், நானே எழுதித்தரேன் என்றாள் கண்ணம்மா. அதெல்லாம் வேணாமா, நான் தான் பார்த்து வந்திருக்கணும் என்றார் வாத்தியார். கால் வீங்குது ஐயா, உடனே மருத்துவமனைக்கு போகலாம், புறப்படுங்க என்றாள் கண்ணம்மா. பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே முதியவருக்கு மயக்கம் அதிகமானது. நடக்க முயற்சித்தார், முடியவில்லை. உடம்பு வியர்த்து நடுங்க ஆரம்பித்தது. உடனே கூட்டத்தில் இருந்த இருவரை அழைத்து முதியவரை தூக்கி காரில் உட்கார வைத்து அவர்களை உதவிக்கு ஏறச் சொன்னாள்.
கண்ணம்மாவின் மொபைல் போன் இடைவிடாது தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருந்தது. அதை அலட்சியப்படுத்தியவள் அண்ணா அருகில் இருக்கும் மருத்துவமனைக்கு போங்க என ஓட்டுநரை அவசரப்படுத்தினாள். வேகமாக பயணித்த வாகனம் அடுத்த பதினைந்து நிமிடத்தில் ஒரு மருத்துவமனையின் வாசலில் நின்றது. மீண்டும் கண்ணம்மாவின் மொபைல் போன் ஒலித்தது. சக்கர நாற்காலி வந்ததும் அதில் அவரை ஏற்றிவிட்டு கைகடிகாரத்தை பார்த்து பதறினாள். ஐயாவை பத்திரமா பார்த்துக்கோங்க, ஒரு முக்கியமான வேலை இருக்கு, எனக்காக எல்லோரும் காத்து கிடப்பாங்க, எதுக்கும் இதை வச்சுக்கோங்க என கையில் இருந்த மூவாயிரம் ரூபாயை கொடுத்து விட்டு புறப்பட்ட தயாரானாள். லேசாக கண் விழித்த வாத்தியார் கையெடுத்து வணங்கினாள். என்னம்மா விசேஷம் என்று மெதுவான குரலில். எனக்கு இன்றைக்கு நிச்சயதார்த்தம் ஐயா, ஏற்கனவே நேரமாயிடுச்சு, தொடர்ந்து அழைப்பு வந்துட்டே இருக்கு, நானும் எடுத்து பேசல, எல்லோரும் பதற்றமா இருப்பாங்க, நான் உடனே புறப்படுறேன், நீங்க விரைவில் குணமாயிடுவீங்க, கவலைப்படாதீங்க என்றாள். எந்த இடம், எந்த மண்டபம்? ஒருவர் கேட்டதும் இடத்தையும் மண்டபத்தின் பெயரையும் சொன்னாள் கண்ணம்மா. அந்த மண்டபம் ரொம்ப பக்கத்துலதாம்மா இருக்கு, பத்து நிமிடத்துல போய்விடலாம், பதற்றப்படாம பார்த்து போங்க அக்கறையாக சொன்னார். கண்ணம்மா காரில் ஏறியதும் என்ன காரியம் செய்திருக்கீங்கம்மா என்றார் ஓட்டுநர். ஏன்னா என்னாச்சு? திருமண மண்டபம் போகணும்னு வண்டி பதிவு பண்ணீங்க, உங்களுக்கு நிச்சயதார்த்தம்னு சொல்லலையே. என்ன இருந்தாலும் எல்லோரும் என்னமோ ஏதோன்னு பதற்றமா இல்ல இருப்பாங்க, நாம வண்டியை நிறுத்தாம போயிருக்கலாம். ஏன்னா இப்படி சொல்றீங்க? நீங்களே பார்த்தீங்கல்ல, பாவம்னா அந்த பெரியவர், மனுஷனுக்கு மனுஷன் இது கூட செய்யலனா எப்படி? அடிபட்டு கிடக்கிற அவரை அப்படியே விட்டுட்டு வர முடியுமா? உங்களுக்கு வேணும்னா காலதாமதம் ஆனதுக்கான பணத்தை சேர்த்து கொடுத்துடுறேன் என்றாள் கண்ணம்மா. என்னம்மா நீங்க நிச்சயதார்த்தம்னு சொல்றீங்களே, அதான் எனக்கு சற்று பதற்றமா இருக்கு என்றார். சரி சரி, நீங்க நிதானமாக போங்கண்ணா என சொல்லி ஆழ்ந்த சிந்தனையில் லேசாக கண்மூடினாள் கண்ணம்மா. கார் மண்டபத்தில் நுழைந்ததும் பதறி ஓடி வந்தாள் கண்ணம்மாவின் அம்மா. என்னடி இப்படி பண்ணிட்ட? எத்தனை முறை உன் மொபைல் போனில் அழைச்சேன், நீ எடுக்கல. அவ்வளவு அலட்சியமா போச்சா உனக்கு? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க உன் மேல ரொம்ப கோபமா இருக்காங்க, அவங்களை எப்படி சமாதானம் செய்யறதுன்னு தெரியல. வழியில ஒரு விபத்துமா, போனை எடுத்து பேச முடியல. வயசானவர் பாவம், அடிபட்டு கிடந்தவரை மருத்துவமனையில் சேர்த்துட்டு வரேன் என்றாள். கண்ணம்மா சொல்வதை நக்கலாக கேட்டுக்கொண்டிருந்த மாப்பிள்ளை அருண் சற்றென்று அமைதி இழந்தான். எல்லோரும் இங்கு பல மணி நேரமா காத்து கிடக்காங்க, நீ என்னடானா இவ்வளவு அலட்சியமா பதில் சொல்றியே என்றான் கோபமாக. அதுக்காக சாலையில் அடிபட்டு கிடக்கிற முதியவரை அப்படியே விட்டுட்டு வர முடியுமா? எல்லோரும் வேடிக்கை பார்த்துட்டு போற மாதிரி என்னால கடந்து போக முடியாது. நிச்சயதார்த்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தவர்கள் கூடி நின்று வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தனர். அருணுக்கு ஆத்திரம் பொங்கி வந்தது. யாரோ எவரோ எப்படியோ போறாங்க, வலிய போய் சேவை செய்ய நீ என்ன அன்னை தெரசாவா? அற்ப கேள்வியை கேட்ட அவனை பார்த்து முறைத்தாள் கண்ணம்மா. என்ன மிஸ்டர், வரம்பு மீறி பேசுறீங்க? நீங்க ஒன்னும் எனக்கு தாலி கட்டின புருஷன் இல்ல. இன்னும் நமக்கு நிச்சயம் கூட ஆகல, தெரியுமில்ல? என்னை குற்றவாளி போல கேள்வி கேட்கிற உரிமை உங்களுக்கு இல்ல. இப்படி பேசினா எப்படி? தாம்பூலம் மாத்த குறித்த நல்ல நேரம் முடிஞ்சு போச்சு. உனக்கு கொஞ்சமும் வருத்தம் இருக்கிறது போல தெரியலையே என்றான் அருணின் அப்பா. உயிருக்கு போராடும் ஒருத்தருக்கு கடந்து போகும் ஒவ்வொரு மணித்துளியும் அதிமுக்கியம். இதுதான் என்னுடைய எண்ணம். என் நிலைப்பாட்டில் நான் மாறமாட்டேன். விவாதம் முற்றியது. ஒரு நிலையில் அவள் பேச்சை நிறுத்தி அமைதியாக புறப்பட தயாரானாள். என்ன பதில் சொல்லாம போற? முதல்ல ஒரு சாரியாவது சொல்லு, அதட்டலாக கேட்டான் அருண். சாரி சொல்ற அளவுக்கு நான் எந்த தவறும் செய்யல என்றாள் அலட்சியமா. என்ன இவ நடந்ததுக்கு வருத்தம் கூட சொல்லாம இப்படி பேசுறா? கூடியிருந்தவர்களுக்கு ஒரே வியப்பு. மரியாதை இல்லாம திமிருத்தனமா பேசுற இவ கூட எப்படிடா குடும்பம் நடத்துவ? போயும் போயும் ஒரு அடங்காப்பிடாரியா? நல்ல வேலை இப்பவே தெரிய வந்தது என்றார் அருணின் அம்மா. தர்க்கம் பேசுவதுதான் உங்கள் அனைவரின் நோக்கம்னா நான் எதுவும் பேச விரும்பல. சொல்லும் பொழுதே அவள் முகம் சிவந்தது. சிறிது நேரம் சூழல் அமைதியாய் இருந்தது. அப்பொழுது கையில் பழத்தட்டு, பரிசு பொருள் மற்றும் மாலையுடன் சிலர் மண்டபத்திற்குள் நுழைந்தனர். அதில் ஒருவர் கண்ணம்மாவிடம் தாம்பூலத்தட்டை கொடுத்து, நீங்க நல்லா இருக்கணும் தாயி. என் அப்பா உயிர் பிழைத்தது உங்களால தான். கொஞ்சம் தாமதிச்சிருந்தாலும் அவரை உயிரோட பார்த்திருக்க முடியாதாம் மருத்துவர் சொன்னார். நல்ல நேரத்துல தெய்வமா வந்து உதவி செஞ்சிருக்கீங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல. நன்றியெல்லாம் எதுக்குங்க? வாத்தியார் ஐயா இப்போ எப்படி இருக்காங்க? கலவர சூழலும் அக்கறையுடன் கேட்டாள் கண்ணம்மா. எந்திரிச்சு நடக்க ரொம்ப நாள் ஆகுமா, மற்றபடி நல்லாதான் இருக்காரு. உடனே வந்திருந்த வாத்தியாரின் உறவினர் ஒருவர், ஏம்மா ஏதாவது பிரச்சனையா? ஏன் எல்லோரும் பதற்றமா இருக்கீங்க? யதார்த்தமாய் கேட்டார். நடந்த அனைத்தையும் எடுத்து சொன்னார் அங்கிருந்தவர். என்னம்மா இப்படி நடந்து போச்சு? எல்லாம் அந்த விபத்துனாலதான் நினைக்கும் பொழுது வருத்தமா இருக்குமா? கண்ணம்மாவை பார்த்து கவலையாய் சொன்னார் அவர். நீங்க வருத்தப்படாதீங்க, வாத்தியார் ஐயாவை பத்திரமா பாத்துக்கோங்க. எது நடக்கணுமோ அது சரியாக நடந்திருக்கு என்றார். மாப்பிள்ளை அருண் வீட்டார் எரிச்சலில் இருக்க கண்ணம்மாவின் வார்த்தைகள் இன்னும் கோபத்தை உண்டாக்கியது. கண்ணம்மாவின் பெற்றோர் உறவினர்களும் கவலையில் அவளை பரிதாபமாக பார்த்தனர். காவல்துறை வாகனம் ஒன்று மண்டபத்திற்குள் நுழைந்தது. உடனே அனைவரும் பரபரப்பாயினர். நிச்சயதார்த்தம் நின்று போன செய்தி போலீசுக்கு எப்படி தெரியும்? யார் சொல்லிருப்பா? இதுவும் நல்லதுதான் என முணுமுணுத்தாள் அருணின் அம்மா. எவ்வளவோ எடுத்து சொல்லியும் நிச்சயதார்த்தத்தை நிறுத்த சொல்லி அடம்பிடிக்கிறா சார் இந்த பொண்ணு.
உறவுக்காரங்க எல்லோரும் என்ன செய்யறதுன்னு தெரியாம குழம்பி போயிருக்கோம். ஊர்ல எங்களுக்குன்னு மரியாதையும் கௌரவமும் இருக்கு. என்னன்னு கேளுங்க சார். அருணின் அப்பா காவல் அதிகாரியிடம் புகார் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே கையில் வைத்திருந்த ஒரு தாளை எடுத்து பார்த்த அதிகாரி, ஆமா, இங்க அருண் யாரு என்றார். இவன்தான் சார், என்னோட மகன். ஏன் சார் கேக்குறீங்க? இவரை காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போறோம். எதுவா இருந்தாலும் நீங்க அங்கே வந்து பேசிக்குங்க சார். பெண் வீட்டார்கிட்ட எதுவும் கேட்காம என் மகனை ஏன் சார் அழைச்சிட்டு போறீங்க? இது அதுக்காக இல்ல, வேறு ஒரு கேஸ். என்ன சார் சொல்றீங்க, புரியல. இன்னைக்கு சாயங்காலம் இதோ சாலையில் நடந்த விபத்தில் முதியவரை இடிச்சு தள்ளிட்டு ஒரு கார் நிற்காம போயிருக்கு. அங்கிருந்தவங்க வண்டி என்ன குறிச்சு வச்சிருக்காங்க. வரும் வழியிலிருந்து சில இடங்களில் சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்த பொழுது அந்த வண்டி இந்த மண்டபத்திற்குள் நுழைந்ததும் அந்த காரை ஓட்டி வந்தது அருண் என்பது தெளிவாக தெரிய வந்தது. நல்ல நேரத்துல அந்த வழியாக போன ஒரு பெண் காரை நிறுத்தி முதியவரை சரியான நேரத்தில் மருத்துவமனையில் சேர்த்திருக்காங்க. முதியவரும் இப்போ உயிர் பிழைச்சிட்டார், இல்லைன்னா கேஸ் வேற மாதிரி ஆயிருக்கும் என காவல் அதிகாரி சொன்னதும் அருண் முகத்தில் வேர்த்து கொட்டியது. உடனே பெற்றோரை அழைத்து கண்ணம்மா வாங்க புறப்படலாம் என்று அவசரப்படுத்தினார். காவல் வாகனத்தில் அருணை அழைத்து கொண்டு புறப்பட்டார் அதிகாரி. சிறிது நேரம் முற்றிலும் மௌனம். பிறகு சலசலப்பு. படிப்படியாக மண்டபம் காலியாக ஆரம்பித்தது. வெளியேறிக் கொண்டிருந்த ஒரு பெண்ணின் இடுப்பில் இருந்த குழந்தை கண்ணம்மாவை பார்த்து உற்சாகமாக கையசைத்தது. தயாராக இருந்த வாகனத்தில் திமிர்ந்த நாண செருக்குடன் தெளிவாக வந்தமர்ந்தாள் கண்ணம்மா. குடும்பத்தாருடன் வாகனம் புறப்பட்டது. இக்கதையை எழுதியவர் பூபதி பெரியசாமி. மனிதர்கள் பலவிதம், ஒவ்வொருவரும் ஒரு விதம். அதுல இந்த பொண்ணு ஒரு விதம். என்னதான் எவ்வளோ பெரிய முக்கியமான காரியமா இருந்தாலும் ஒரு உயிரை விட பெருசு எதுவும் இல்லை அப்படின்னு செயல்பட்டதுனால தான் அவ புதுமை பெண். நம்ம வாழ்க்கையில நம்மளும் புதுமை பெண்ணா இருக்க ட்ரை பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.